வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பதிவு போடுறேன். ராகு கேதுவினுடைய சஞ்சாரம், டிரான்சிட்னு சொல்லுவாங்க. ஒரு ராசியில் வந்து ஒன்றரை வருடங்கள் வந்து அவங்க இருப்பாங்க. பதினெட்டு ஆண்டுகளில் ராசி மண்டலத்தை வலம் வந்து விடுவார்கள். அவரவருடைய ஜென்ம ராசிக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் இவர்களால் நன்மை ஏற்படும். ஏனைய இடங்களில் அந்தந்த ஸ்தான பலங்களை பாதிக்கும். சனியின் கோச்சார பலங்களும் இதற்கு வந்து பொருந்தும். சூரியனும் செவ்வாயின் கோச்சாரம். சூரியன் ஒரு ராசியில் வந்து ஒரு மாதமும் செவ்வாய் வந்து ஒரு ராசியில் தோராயமாக நாற்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க. இவர்கள் இருவரும் ஜென்ம ராசிக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்றில் வரும் காலங்களில் மிகுதியான நற்பலன்களை செய்வார்கள். சனி, ராகு, கேதுவிற்குரிய கோச்சார பலன்கள் சூரியன் செவ்வாய்க்கும் பொருந்தும். குரு, சனி, ராகு, கேது ஆகிய நால்வரின் சஞ்சாரமே கோச்சார நிலையில் பெரும்பங்கு பலன்களை நிர்ணயம் செய்வதாகும். ஒரு ஜாதகரின் பலனை தீர்மானிக்கின்ற காலத்தில் கோச்சாரத்தில் இந்த நால்வர் நிலையை நன்கு அறிந்து அதனை சேர்த்து வெளியிடப்படும் பலனை பலிக்கும். புதன் ஒரு ராசியில் வந்து தோராயமாக ஒரு மாதம் சஞ்சரிப்பார். சூரியனிலிருந்து முன்பின் தொண்ணூறு பாகைக்கு உள்ளாகவே சுக்கிரனும் புதனும் சஞ்சரிப்பார்கள். மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் புதன் சூரியனுடன் ஒரே ராசியில் சஞ்சரிப்பார். மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் புதன் சூரியனுடன் ஒரே ராசியில் சஞ்சரிப்பார். நான் வந்து சித்திரையில் பிறந்திருக்கேங்க. எனக்கு வந்து புதனும் சூரியனும் வந்து மேஷத்தில் வந்து இருக்காங்க. ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்களில் புதன் சூரியனுக்கு முன்பின் உள்ள ராசியில் சஞ்சரிப்பார். இல்லை, யோசனை பார்த்து வச்சுக்கோங்க. ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் புதன் சூரியனுக்கு பின் உள்ள ராசியில் சஞ்சரிப்பார். பார்த்தீங்களா எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு. ஜென்ம ராசிக்கு புதன் ஒன்றில் பிரயாணம், ரெண்டில் நன்மை நல்வாக்கு, மூன்றில் புத்தி குறைவு, நாலில் பக்தி விருத்தி சரீர உபாதை, ஐந்தில் அபகீர்த்தி அவமானம், ஆறில் துன்பம் சிரமம், ஏழில் சுகம் யோகம், எட்டில் அனுகூலம் மாரக பயம், ஒம்போதில் வஸ்திர லாபம் மறதி, பத்தில் பயணம் பெயர்ச்சி லட்சுமி கடாட்சம், பதினொன்றில் பொன் பொருள் வஸ்திர லாபம், பன்னெண்டில் திரவிய நாசம் வியாதி போன்றவற்றை தருவார். பொதுவாக அவரவர் ராசிக்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்றில் சஞ்சரிக்க புதன் வந்து சுகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சுக்கிரன் ஒரு மாதத்தில் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும் மாதக்கோள் ஆவார். சூரியனை விட சற்று வேகமாக செல்லக்கூடியது. இதை இவரை விட புதன் சற்று வேகமுடைய கோளாகும். சந்திரனின் கோச்சாரம் கோள்களில் அதிக வேக பயணமுடைய தினக்கோள் சந்திரனாகும். ரெண்டே கால் நாட்களில் ஒரு ராசியை கடந்து விடுவார். இருபத்தி ஏழு நாட்களில் ராசி மண்டலத்தை வலம் வந்து விடுவார். டுவெண்ட்டி செவன் டேஸில் பன்னெண்டு ராசியையும் சுற்றி வந்துடுவார். சூரியன் சந்திரனின் நிலை கொண்டு திதிகள் மற்றும் வளர்பிறை தேய்பிறை நிர்ணயம் செய்யப்படுகின்றன. இது எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். சந்திரன் வந்து கோச்சாரத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசியில் இருந்தானா தேக ஆரோக்கியம், சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கும். ரெண்டில் இருந்தானா தன விரயம். மூன்றில் பொன் பொருள் திரவிய லாபம். நாலில் நோய் பயமும் வியாதியும் உண்டாகும். ஐந்தில் சர்வகாரிய நாசம் உண்டாகும். ஆறில் சந்தோஷம் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். ஏழில் ஆரோக்கிய விருத்தியும் பூரண சுகமும் கிட்டும். எட்டில் நோய் விருத்தியும் மனக்குழப்பம் தடை தாமதங்கள் உண்டாகும். ஒன்பதில் காரியதாபம் பிறருக்கு நன்மையும் உண்டாகும். பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் கிட்டும். பதினொன்றில் நினைத்த காரியம் கைகூடும். பனிரெண்டில் தனவிரயமும் வீண் அலைச்சலும் ஏற்படும். இவையே சந்திராபலன் என்று கூறப்படும். பொதுவாக சந்திரன் அவரவர் ராசிக்கு ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பன்னெண்டு ஆகிய இடங்களை தவிர்த்து மற்ற ராசிகளில் ராசிகளில் சஞ்சரிக்க நன்மை உண்டாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. உங்களுக்கு என்ன ஜோதிட ஆலோசனை தேவை இருந்தால் nine double four three eight one nine two six நைனில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.